எமது மன்னார் மாவட்டத்தை விவசாயம், அதே போல் மீனவ தொழில் மூலமாகத்தான் அந்த மக்கள் வாழ்ந்து வருகிறார்கள். அந்த விவசாயிகளுடைய நலன் கருதி நாங்கள் அன்று அமைச்சராக இருந்த காலத்திலே அந்த நல்லாட்சி அரசாங்கம் ஊடாக மல்வத்தோயா திட்டத்தை அனுராதபுரத்திலிருந்து ஆரம்பித்து வைத்தோம். அன்றைய காலம் அஞ்சூறு மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு செய்து அந்த வேலை ஆரம்பிக்கப்பட்டது. அதன் பிறகு வந்த கோட்டாபே ராஜபக்ச அரசாங்கம் அதை கைவிட்டிருந்தார்கள். என்றாலும் இந்த அரசாங்கம் அதற்காக ஐயாயிரம் மில்லியன் ரூபாவை ஒதுக்கீடு செய்திருக்கிறீர்கள். அதற்காக இந்த அரசுக்கு அந்த மக்கள் சார்பாக நன்றி சொல்கிறேன். அதே போல நிந்தவூர் கலாச்சார மண்டபம் பெருந்தலைவர் அஷ்ரப் அவர்கள் உயிரோடு இருக்கின்ற அந்த காலத்திலே ஆரம்பித்த அந்த கட்டிடம் நீண்ட காலமாக கவனிப்பாரற்றிருந்த கட்டடத்தை அந்த மண்ணிலே இருந்து இந்த பாராளுமன்றத்துக்கு வந்த தாகிர் பாராளுமன்ற உறுப்பினர் அவர்கள் கட்டுவதற்காக அரசாங்க அதிபர், ஆளுநர், அதே போல் பொறியியலாளர்கள், இன்னொரு அத்தனை பேரோடும் கதைத்து இந்த ஊர் பிரதேச அபிவிருத்தி குழு கூட்டத்திலே ஆதம்பாவா அவர்களுடைய தலைமையிலே நடந்த கூட்டத்திலே அதற்கான அனுமதியை பெற்று, அதன் பிறகு வசந்த பியதிச அமைச்சர்களுடைய தலைமையிலே நடந்த மாவட்ட அபிவிருத்தி குழுவிலும் அனுமதி பெற்று ஜனாதிபதியிடத்திலே வேண்டியதற்கிணங்க இந்த வருடம் முந்நூறு மில்லியன் ரூபாய் அதற்காக முதல் கட்டமாக ஒதுக்கியமைக்காகவும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியை இந்த அரசுக்கு தெரிவிக்கின்றோம். அதே போல மலையக சமூகம், எங்களுடைய சகோதர இனம், அவர்களுடைய சம்பளத்திற்காக அரச பணத்திலிருந்து இருநூறு ரூபாய் ஒரு நாளைக்கு வழங்குவதற்கான ஒரு உடன்பாடு, அது அந்த மக்களுக்கு ஒரு வரப்பிரசாதமாக அமையும் என்று நாங்கள் நம்புகிறோம். அதற்காகவும் எங்களுடைய நன்றியை இந்த சபையிலே தெரிவிக்கின்றோம். அதே போல் இந்த அரசாங்கம் செய்து வருகின்ற ட்ரக்ஸ் கட்டுப்பாடு, அது இந்த நாட்டுக்கு தேவையானது. இந்த நாடு எங்களுடைய அழகான நாடு, நல்ல கல்வி சமூகத்தை கொண்ட நாடு. இன்று இந்த ட்ரக்ஸினால் மிக மோசமான ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறது. எனவே அந்த முயற்சி வரவேற்கத்தக்க முயற்சி. அதற்காக எங்களுடைய பூரண ஒத்துழைப்பை நாங்கள் வழங்குவோம். என்றாலும் இதை அரசியலாக்காதீர்கள். அது எந்த கட்சிக்காரராக இருந்தாலும் அவர்களை அவர்களுடைய அரசியலுக்காக காட்டி உண்மையான கள்வர்களை அல்லது ட்ரக்ஸ் டீலர்களை நாங்கள் காப்பாற்றுகின்ற அந்த பாவத்தை செய்துவிடக்கூடாது. உங்களுடைய கட்சிக்காரராகவும் இருக்கலாம் அல்லது மாற்று கட்சிக்காரர்களாக இருக்கலாம். யார் செய்தாலும் தராத்திரம நொபலா, அதாவது தகுதி பார்க்காமல் அவர்களுக்கான தண்டனையை வழங்கி இதை கட்டுப்படுத்த நடவடிக்கை எடுப்பீர்களாக இருந்தால் நிச்சயமாக இந்த நாடு, நாட்டிலே உள்ள எதிர்கால சந்ததியினரை காப்பாற்ற முடியும் என்று நான் நம்புகின்றேன். அதேபோல இந்த அரசாங்கம் வடகிழக்கு வீடமைப்புக்காக யுத்தத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்காக ஒதுக்கீடு செய்திருக்கிறீர்கள். ஒரு கவனிப்பாரற்ற சமூகமாக யாழ்ப்பாணத்திலே முஸ்லிம்கள், குறிப்பாக தொண்ணூறாம் ஆண்டு இடம்பெயர்க்கப்பட்ட முஸ்லிம்கள் அந்த மண்ணிலே காணி இல்லாமல் அந்தரப்பட்ட பொழுது அவர்கள் பல்லாயிரக்கணக்கிலே மீள்குடியேறச் சென்றார்கள். எந்த ஒரு அரசியல்வாதியும் அந்த மாவட்டத்திலே அவர்களை பார்க்கவில்லை. நான் வன்னி மாவட்ட எம்பியாக இருந்து கொண்டு என்னால் முடிந்ததை அவர்களுக்கு அந்த காலங்களிலே, அமைச்சராக இருந்த காலங்களிலே செய்தாலும் காணி பெற்றுக் கொடுக்கின்ற அந்த விஷயத்திலே ஒரு அங்குலம் கூட அரச காணியை யாரும் பெற்றுக் கொடுக்கவில்லை. ஆனால் அந்த மக்கள் எல்லாம் அதிகமானவர்கள் வெளியேறிவிட்டார்கள். இன்னும் சற்று கொஞ்சமானவர்கள் இருக்கிறார்கள். அவர்களிலே கொஞ்சம் பேருக்கு இருப்பதற்கு வழி இல்லாத பொழுது நாங்கள் ஒரு பிரைவேட் காணியை வாங்கி நாங்கள் கொடுத்திருக்கிறோம். அந்த காணியிலே கொட்டில் போட்டுக்கொண்டு தண்ணீர் இல்லாமல் அவர்கள் ரொம்ப கஷ்டத்தோடு இருந்தவர்களுக்கு மிகவும் கஷ்டத்தில் இருக்கிறார்கள். போன அரசாங்கத்திலே ரணில் விக்ரமசிங்கே அவர்களுடைய காலத்திலே நான் அன்றிருந்த ஆளுநரின் ஊடாக எண்பது மில்லியன் ரூபாய், நூற்றி இருபது மில்லியன் ரூபாய் அவர்களுடைய அந்த பாதைக்காக, மின்சாரத்துக்காக, தண்ணீருக்காக, அந்த கால்வாய்க்காக பெற்றுக் கொடுத்தேன். அந்த பணம் அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதியாக வந்த பிறகு அது திருப்பி அனுப்பப்பட்டு விட்டது. அதை தயவு செய்து எங்களுடைய ராமலிங்கம் சந்திரசேகரன் அமைச்சரிடத்திலே பலமுறை நான் அதை சுட்டிக்காட்டினேன். இளங்குமரன் எம்பியிடத்திலே சொன்னேன். இதுவரையும் அவர்கள் யாரும் அந்த மக்களை போய் ஒரு நாள் கூட பார்க்கவில்லை. ஆளுநராக இருக்கின்ற புதிதாக வந்திருக்கின்றவரிடத்திலும் அவர் இதற்கு முன்னர் இருந்த ஆளுநர் தான் கேட்டு அந்த பணத்தை பெற்றார்கள். ஆனால் இன்றைய ஆளுநர் அது சம்பந்தமாக எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. எனவே நான் அவரோடு இன்று காலையிலிருந்து தொலைபேசியிலே தொடர்பு கொள்ள பார்த்தேன். நான் இதுவரையும் அவர் அவரை தொடர்பு கொள்ள முடியவில்லை. என்றாலும் அவரிடத்திலும் நான் வேண்டுகோள் விடுக்கின்றேன். அவரை அந்த மக்களை பார்த்து இந்த அரசாங்கம் ஒதுக்கி இருக்கின்ற பணத்திலே அவர்களுக்கான ஒரு இருபத்தஞ்சி முப்பது குடும்பத்துக்காவது வீடுகளை கட்டி கொடுக்க வேண்டும், அல்லது ரெண்டாயிரம் வீடு கட்ட இருக்கின்றீர்கள் என்று கேள்விப்படுகிறேன். எனவே தயவு செய்து அந்த விஷயத்திலே கவனம் செலுத்துமாறு வேண்டுகோள் விடுக்கின்றேன். அதே போல அறுநூறு மில்லியன் ரூபாய் நான் ஒரு வெளிநாட்டு அரசாங்கத்தோடு கதைத்து மன்னாரிலே ஏற்கனவே நான் அமைச்சராக இருக்கும் பொழுது ஒரு கோப் பில்டிங்கை கட்டினேன். அதை கட்டி முடிக்க இன்னும் அறுநூறு மில்லியன் தேவை என்று எஸ்சிசி ஸ்டேட் இன்ஜினியரிங் கோஆபரேஷன் சொன்னார்கள். அரசாங்கத்துக்கு தலையீடு கொடுக்காமல் நான் ஒரு வெளிநாட்டு நிறுவனத்தோடு க வெளிநாட்டோடு கதைத்து அந்த பணம் தருவதற்கு தயாராக இருக்கிறார்கள். எங்களுடைய அமைச்சர் வசந்த சமரசிங்க அவருடைய அமைச்சருடைய செயலாளருக்கு அந்த விஷயங்களை நான் கொடுத்தேன். ஆனால் இதுவரையும் அமைச்சரவை பத்திரம் போடுவதாக சொல்லுகிறார்கள் சொல்லுகிறார்கள் ஒரு வருஷமும் ஆகிவிட்டது, இதுவரை போடவில்லை. இது அரசு அதிகாரிகளுடைய அசம்பந்த போக்கா அல்லது அமைச்சருடைய அசம்பந்த போக்கா அல்லது வெளிநாட்டு உதவி கிராண்ட், அதாவது இலவசமாக கிடைக்க இருக்கின்ற பணத்தை ஏன் பெறமாட்டிருக்கிறார்கள் எனக்கு தெரியவில்லை. எனவே இது சம்பந்தமாக அமைச்சர் வசந்த சமரசிங்க அவர்கள் அவசரமாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வேண்டுகோள் விடுக்கின்றேன். அதே போல சிலாவத்துறையிலே மன்னாரில் இருக்கின்ற ஒரு ஹோல், அந்த ஹோல் நாங்கள் கட்டியது அரைகுறையிலே கிடக்கிறது. அது அன்று யூடிஏக்கு பொறுப்பாக இருந்த அமைச்சர் சொன்னார், அதை நான் மேலே கட்டித் தருகிறேன் என்று சொன்னார். ஆனால் அவர் எல்லா வேலையிலையும் செய்தார். அவசரமாக அந்த அமைச்சரவை மாற்றம் ரீஷஃபிள் நடந்ததனால் நான் பார்த்தேன் அந்த பணம் போடப்படவில்லை. இன்று நான் அந்த அமைச்சரை கேட்டபொழுது சொன்னார், நான் பிமல் ரட்நாயக் அமைச்சரோடு பேசுகிறேன் என்று சொன்னார். எனவே இந்த அரசாங்கத்திலே அதையும் கட்டித் தருமாறு கேட்கின்றோம். அந்த கட்டடம் கட்டவில்லை என்றால் ஏற்கனவே செலவழித்த பணம் வீணாக போய்விடும் என்று இங்கு சுட்டிக்காட்ட வேண்டிய தேவை இருக்கிறது. அதே போலதான் மன்னார் புத்தளம் பாதை சம்பந்தமாக எங்களுடைய கௌரவ ஜனாதிபதி அவர்கள் பாராளுமன்றத்திலே அதான் சாரி அவரை சந்தித்த பொழுது மன்னார் காற்றாலை சம்பந்தமாக சந்திக்க சென்ற பொழுது அவர் எங்களிடத்திலே சொன்னார், தான் அந்த பாதையை எப்படியாவது செய்தர நடவடிக்கை எடுப்பேன் என்று சொன்னார். ஜனாதிபதி மேடையிலும் அவர் பேச்சு பேசுகின்ற பொழுது அந்த பாதை நூறு கிலோமீட்டர் மன்னாரையும் யாழ்ப்பாணத்தையும் அதாவது தெற்கையும் குறைக்கின்றது அந்த பாதை. அந்த பாதை அமைக்கப்படுகின்ற பொழுது நிச்சயமாக சுற்றுலா பயணிகளுக்கு பிரயோசனம், அதே போல உற்பத்தி வடக்கிலே இருக்கின்ற உற்பத்தி பொருட்களுக்கு நல்ல விலை கிடைக்கும், விவசாய அதாவது எரிபொருள் பாவனை குறையும். எனவே அது சம்பந்தமாக இந்த வரவு செலவு திட்டத்தில் எதுவுமே சொல்லப்படவில்லை என்பது வேதனையாக இருக்கிறது. தயவு செய்து அதை முன்னெடுக்குமாறு அன்பாக நான் கேட்டுக்கொள்கிறேன். அதேபோல மன்னார் காற்றாலை திட்டம் சம்பந்தமாக கனியமணல் அகழ்வு சம்பந்தமாக அந்த மக்கள் மத்தியில் இருக்கின்ற சந்தேகத்தை போக்குவதற்காக அமைச்சரவையிலே ஒரு பத்திரம் போடப்பட்டது. அது சம்பந்தமாக எந்த கிளியரான ஒரு முடிவும் எங்களுக்கு இதுவரையும் தெரியாது. அதையும் தெளிவுபடுத்துமாறு அந்த மக்கள் சொல்லுகிறார்கள். மன்னார் தீவு ஒரு சுற்றுலாத்துறைக்கு உகந்த தீர்வு, மீன்பிடித்துறைக்கு உகந்த தீர்வு, அது ஒரு அழகான தீர்வு. இந்த நாட்டில் இருக்கின்ற ஒரு இன்டர்நேஷனல் ஐலண்ட். எனவே அந்த தீவை தாண்டி அதில் ஏற்கனவே நூற்றம்பது மெகாவாட் அங்கு இருக்கின்றது. எனவே தான் அவர்கள் சொல்லுகிறார்கள் மன்னார் பெரிய நிலப்பரப்பில் அதை கொண்டு செல்லுங்கள் என்று கேட்கிறார்கள். அவருடைய கேள்வியிலும் நியாயம் இருக்கிறது. இது சம்பந்தமாக கலந்துரையாடி பேசி ஒரு மக்களோடு பேசி மக்களுடைய விருப்பத்துக்கேற்ப அந்த முடிவை எடுக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். அதே போல மன்னார் தீவு ஒரு சுற்றுலாவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்த தீர்வு, அதை நீங்கள் அழகான முறையிலே அபிவிருத்தி செய்யலாம். இந்த சுற்றுலாத்துறை அமைச்சர் விவா அதாவது ஒதுக்கீட்டிலோ அதை ஏதோ ஒரு ஒதுக்கீட்டும் அதை பற்றி எங்கும் சொல்லப்படவில்லை. எனவே அதையும் நீங்கள் அழகுபடுத்துங்கள், அதை அபிவிருத்தி செய்யுங்கள், சுற்றுலா பயணிகளை வரச் செய்யுங்கள். அதே போல மன்னார் தலைமன்னாரில் இருக்கிற ஜெட்டியை நீங்கள் புற புனரமைப்பீர்களாக இருந்தால், ஏற்கனவே நிமல் சிறிபால அமைச்சராக இருக்கின்ற பொழுது அறுநூறு மில்லியன் ஒதுக்கி அதை புனரமைப்பதற்கான ஏற்பாடு பேப்பரிலும் கோல் பண்ணப்பட்டது. அது தற்பொழுது நிறுத்தப்பட்டிருக்கிறது. தேவையென்றால் நாங்கள் இந்திய அரசாங்கத்தோடு பேசி அதை அந்த கிராண்டாக கூட அதை பெற்றுத்தர முடியும். அதை தயவு செய்து செய்வீர்களாக இருந்தால் இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையிலே போட் சர்வீஸை ஆரம்பிக்கின்ற பொழுது இருபத்தெட்டு கிலோமீட்டர் தான் தலைமன்னாரிலிருந்து இந்தியாவுக்கு செல்ல முடியும். எனவே அந்த கொழும்பிலே முந்தி கோட்டையிலே டிக்கெட் எடுத்தால் ராமேஸ்வரத்திலே போய் இறங்கி இருக்கிறார்கள். எனவே அவ்வாறு அந்த பிரதேச சுற்றுலாவிலே முன்னேறுகின்ற பொழுது அங்கு வாழ்கின்ற ஏழை மக்களுக்கு, தொழில் இல்லாத மக்களுக்கு அந்த பிரதேசத்துடைய பொருளாதாரம் மேம்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. எனவே அது சம்பந்தமாக ஆக்கபூர்வமான நடவடிக்கை இந்த அரசாங்கம் எடுக்க வேண்டும். இதனூடாக அந்த பா பாலத்தை போடுகின்ற அதாவது ஜெட்டியை செய்கின்ற பொழுது இந்தியாவிலிருந்து ஒன் பில்லியன் டூரிஸ்ட் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. எனவே இன்னும் எங்களுடைய வருமானத்தை அதிகரித்துக் கொள்ள முடியும். அதே போல இந்த அரசாங்கத்திலே நான் காண்கின்ற ஒரு குறைபாடு தான் முதலீடு சம்பந்தமாக. சில நாடுகள் வருகிறது, சில நிறுவனங்கள் வருகிறது, யாரை சந்திப்பது, எவரை சந்திப்பது, எங்கே பேசுவது, இது சம்பந்தமான ஒரு கிளியரான பிக்சர் ஒன்று இல்லை. இது சம்பந்தமாக நீங்கள் இன்னும் ஒரு வருடம் சென்று விட்டது, இன்னும் ஒரு வருடம் ரெண்டு வருடத்திலே மக்கள் உங்களிடத்திலே நிறைய எதிர்பார்ப்பார்கள். எனவே தயவு செய்து முதலீடு சம்பந்தமாக ஆக்கபூர்வமான நடவடிக்கையை முன்னெடுங்கள். அதுதான் இந்த நாட்டுடைய எதிர்காலம், நாட்டுடைய எங்களுடைய எதிர்கால சந்ததியினுடைய வேலை வாய்ப்பு எல்லாம் அதிலே தங்கியிருக்கிறது என்பதை இங்கு சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். அதே போல எல்எம்எஸ்எல் நிறுவனம் இங்கு புல்மோட்டையில் இருக்கிறது, லங்கா மினரல் சாண்ட்ஸ் லிமிடெட். அங்கு தொழிலை கடந்த அரசாங்க காலத்திலே கொடுத்த நூற்றி சொச்சம் பேர், நூற்றுக்கும் மேற்பட்ட இளைஞர்கள் வேலை செய்கிறார்கள், சம்பளம் இல்லை.
அந்த பிரதேசத்திலே அந்த கனியமணல் நிறுவனம் இருக்கிறது. நான் இது சம்பந்தமாக கௌரவ அமைச்சர் சுனில் ஹந்துநெத்தி அவர்களிடத்தில் இது சம்பந்தமாக பலமுறை சொல்லியிருக்கிறேன். அவர்கள் சம்பளம் இல்லாமல் வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். இன்று ஜனாதிபதி அவர்கள் பேசுகின்ற பொழுது சொன்னார், ஒன்பதனாயிரம் பேர் அதாவது நிரந்தரமாக்கப்பட இருக்கிறார்கள் என்று. எனவே அவ்வாறு செய்கின்ற பொழுது தயவு செய்து அந்த எல்எம்எஸ்எல் அந்த லேபர்களுக்கும் நீங்கள் தயவு செய்து வேலைவாய்ப்பை கொடுத்து அவர்கள் அந்த ஊரிலே உள்ளவர்கள் அங்கே அந்த பிரதேசத்தில் இருக்கின்ற வளம் அதனூடாக இந்த நாட்டுக்குடைய அந்நிய செலாவணிக்காக கோடிக்கணக்கிலே பணம் வந்து கொண்டிருக்கிறது. எனவே அந்த ஊர் இளைஞர்களுக்கு அந்த தொழிலை கொடுங்கள். கொடுத்த தொழிலை நிறுத்தி வைத்திருக்கிறார்கள், அதை அவசரமாக செய்யுங்கள். அதே போல முத்துநகர் என்ற விவசாயிகள், நம்முடைய நாமல் கருணாரத்னம் அவர்கள் விவசாய அமைச்சர் இருக்கிறார். முத்துநகர் விவசாயிகள் தங்களுடைய காணி பறிக்கப்பட்டு விட்டது, வேறு நிறுவனங்களுக்கு கொடுக்கப்பட்டு விட்டது, அதற்கு மாற்றீடாக காணி தாருங்கள் என்று கேட்கிறார்கள், அல்லது அந்த காணியை தாருங்கள் என்று கேட்கிறார்கள். அது சம்பந்தமாக நான் எங்களுடைய ரொஷான் பாராளுமன்ற உறுப்பினரிடத்திலே கதைத்த பொழுது அவர் சொன்னார், இவர்கள் வேறு யாரோடு அதாவது பெரட்டுகாமியோடு சேர்ந்து போராடுகிறார்கள் என்று. அவர்களுக்கு பெரட்டுகாமியை தெரியாது. பெரட்டுகாமி போய் இவ்வாறான ஒரு போராட்டத்திலே போய் சேர்ந்திருக்கலாம். அதற்காக அவர்களை நீங்கள் பழிவாங்கி விடாமல் அந்த விஷயத்திலே கவனம் செலுத்தி அவர்களுடைய வாழ்வாதாரத்துக்காக விவசாயம் செய்வதற்காக நிலம் கேட்கிறார்கள். அங்கே நிறைய காணி ஃபாரஸ்ட்டுக்கு கீழே இருக்கிறது. அதெல்லாம் ஃபாரஸ்ட்டுக்கு பரம்பரையான ஃபாரஸ்ட்டுக்குரிய காணிகள் அல்ல, இடையிலே ஃபாரஸ்ட்டுக்கு சொந்தமாக்கப்பட்ட காணிகள். அதை எடுத்து அந்த மக்களுக்கு விவசாயத்துக்கு ஒரு ஏக்கருக்கு பதிலாக ரெண்டு ஏக்கரை கொடுத்தாவது விவசாயம் செய்ய வழி செய்யுங்கள். அவ்வாறு கொடுக்கின்ற பொழுது அவர்கள் சந்தோஷம் அடைவார்கள். எனவே அது சம்பந்தமாக ஆக்கபூர்வமான நடவடிக்கை எடுங்கள். அதே போலதான் எங்களுடைய கிழங்கு வெங்காயம் செய்கை, அதே போல உளுந்து செய்கை. வவுனியா மாவட்டத்திலே உளுந்து ஒரு காலத்திலே பேரு, அதாவது வவுனியாவிலே தான் அதிகமான உளுந்து உற்பத்தி இருந்தது. இந்த வருஷம் யாரும் அங்கு உளுந்து செய்யவில்லை கௌரவ அமைச்சர் அவர்களே. ஏன் அவர்கள் செய்யவில்லை என்றால் அங்கு விலை இல்லை. இந்தியாவிலிருந்து அதிகமான உளுந்து இறக்குமதி செய்யப்பட்டு விட்டது. உங்களுடைய அமைச்சுக்கும் வர்த்தக அமைச்சுக்கும் இடையிலே சரியான கோஆபரேஷன் இருந்திருந்தால் அதை அவர்கள் செய்திருக்க மாட்டார்கள். இது விவசாய அமைச்சு தான் விவசாயிகளை பாதுகாக்க வேண்டும். எனவே உங்களுடைய அனுமதி இல்லாமல் அவர்கள் இறக்குமதி செய்வதற்கான எந்த அனுமதியையும் நீங்கள் கொடுக்கக்கூடாது. நானும் வர்த்தக அமைச்சராக இருந்தவன். நாங்கள் அந்த விஷயங்கள் சம்பந்தமாக மூணு நாலு மாதங்களுக்கு முன்னரே கூடி விவசாய அமைச்சு, ஃபிஷரிஸ் மினிஸ்ட்ரி, அதே போல வர்த்தக அமைச்சு எல்லாருமாக சேர்ந்து வாரத்துக்கு ஒரு முறை நாங்கள் கூடி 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 எவ்வாறு விவசாயிகளுடைய உற்பத்தி கிழங்கை, வெங்காயத்தை, ஏனைய பொருட்களை பாதுகாப்பது என்பது முடிந்தவரை நாங்கள் பாதுகாத்தோம்.
ගරු මන්ත්‍රීතුමා, තව විනාඩි දෙකක කාලයක් තිබෙනවා ඔබතුමාට.
அதே போல நீங்களும் தயவு செய்து தயவு செய்து கவனம் செலுத்துங்கள். உளுந்து வவுனியாவிலே இன்று உளுந்து செய்கின்ற விவசாயிகள் பஞ்சத்திலே வாழ்கிறார்கள். அவர்களால் உளுந்து ஒரு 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 குடும்பம் கூட செய்யவில்லை, எல்லாரும் விட்டு விட்டார்கள். எனவே அதை காப்பாற்றுவதற்கான வேலை திட்டத்தை விசேடமாக முன்னெடுங்கள் என்று உங்களிடத்திலே நாமல் கருணாரத்ன அமைச்சரிடத்திலே வேண்டுகோள் விடுக்கின்றேன். அதே போலதான் எங்களுடைய புத்தளம் அருவக்காட்டு பிரச்சனை, இது சம்பந்தமாக நான் இங்கு சொல்லி ஆக வேண்டும். நாங்கள் எல்லாம் அகதிகளாக வந்த பொழுது ஒரு லட்சம் முஸ்லீம்கள் வெறுங்கையோடு வந்த பொழுது எங்களை வரவேற்றவர்கள் புத்தளத்து மக்கள். அந்த புத்தளம் தொகுதியிலே இந்த தேர்தலிலே அதிகமான வாக்குகளை என்பிபிக்கு தான் அளித்தார்கள். அங்கு போட்டி போட்ட என்பிபி உறுப்பினர் அதிகமானவர்கள் எம்பியாக வருவதற்கு அந்த புத்தளம் தொகுதி மக்களுடைய வாக்கு பிரயோசமானது. தேர்தல் காலங்களிலே எங்களுடைய ஜனாதிபதி வேட்பாளர் உட்பட அங்குள்ள இன்று எம்பியாக இருக்கின்றவர்கள் கூட சொன்னார்கள், அருவக்காட்டு திட்டத்தை முன்னெடுக்க மாட்டோம் என்று. அதை ஏற்கனவே இருந்த அமைச்சர்கள் முன்னெடுத்த பொழுது நாங்கள் அரசாங்கத்தில் இருந்து கொண்டு அதை எதிர்த்தவர்கள். அதற்கு எதிராக இந்த பாராளுமன்றத்திலும் அமைச்சரவையிலும் குரல் கொடுத்தவர்கள். அவ்வாறு இருக்கின்ற பொழுது இந்த அரசு ரெண்டு தசம் அஞ்சு பில்லியனை அருவக்காட்டுக்காக ஒதுக்கீடு செய்திருக்கிறார்கள். அந்த மக்கள் நேற்று நாங்கள் பார்த்தோம், மாநகர சபையில் இருக்கின்ற உங்களுடைய கட்சி உறுப்பினர்கள் கூட, அதே போல எல்லா எங்களுடைய கட்சி உறுப்பினர்கள் எல்லோருமாக ரோட்டிலே வந்து ஆர்ப்பாட்டம் செய்கின்ற ஒரு நிலையை நாங்கள் பார்க்கிறோம். ஆர்ப்பாட்டங்களை அதிகரிக்காதீர்கள். எனவே அவ்வாறான ஒரு திட்டத்தை நிதி ஒதுக்குவதற்கு முன்னர் அந்த பிரதேச மக்களோடு கதையுங்கள். அந்த அங்கிருக்கின்ற ஃபாதர் மௌலைமார் அவர்கள் நீண்ட காலமாக மத பௌத்த மதகுருமார் நீண்ட காலமான போராட்டங்களை முன்னெடுத்தவர்கள். எனவே தயவு செய்து அந்த திட்டத்தை நிறுத்தி அந்த மக்களோடு பேசி நான் அதை அதான் அந்த திட்டத்தை அந்த பகுதியிலிருந்து மாற்றுங்கள். அந்த பகுதிக்கு அதை கொண்டு வராதீர்கள். அதற்காக ஒதுக்கப்பட்ட நிதியை வேறு திட்டங்களுக்கு மாற்றுங்கள். புத்தளம் ஆஸ்பத்திரி அது சம்பந்தமாக உதவி செய்வதாக சொன்னார்கள், எதுவுமே நடக்கவில்லை. அந்த பிரதேசத்திலே தான் எல்லா அநியாயங்களும் கடந்த காலங்களிலே சீமந்து தொழிற்சாலையாக இருக்கலாம், அதே போல அனல் மின்சாரமாக இருக்கலாம், எல்லா அநியாயங்களும் அங்கே தான் நடந்திருக்கிறது.
ගරු මන්ත්‍රීතුමා, ඔබතුමාගේ කාලය අවසන්.
ஒரு அழகான அந்த பிரதேசத்தை கட்டி காப்பதற்கு அதை ஒரு குப்பை மேடாக மாற்றிவிடாதீர்கள் என்று மிக அன்பாக கேட்டு.
අවසන් කරන්න.